முதல் வரிசையில் இருக்கிற சகோதரிகள் இருந்து கடைசி வரிசையில் உட்கார்ந்து இருக்கிற சகோதரர் வரை உங்கள் குடும்பத்தில் உங்கள் இருப்பவர்களேயே யார் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர் என்று நம்புகிறீர்களோ நினைக்கிறீர்களோ அவர்களை விட ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன் நான் படித்ததால் நீதிபதியாக இருக்கிறேன் என்பதற்கு சாட்சி சொல்லுவதற்காக நான் இங்கே வந்திருக்கேன் கோட்டமேட்டில் ஈஸ்வரன் கோவில் வீதியில் பேச இதை பல இடத்தில் சொல்லியிருக்கிறேன் இருந்தாலும் சொல்றேன் கோட்டை ஈஸ்வரன் கோயில் வீதியில் இருக்கிற பி கே சட்டி வீதி கார்னரில் என் வீட்டில் மூன்று சென்ட் கூட இருக்காது அப்பார்ட்மெண்ட் அரசாங்கம் எனக்கு கொடுத்திருக்கிற வீடு நான் மாவட்ட நீதிபதியாக இருந்த வீடு இருபத்தி சென்ட் இன்றைக்கு சென்னையில் நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்றதற்கு விருப்பு ஓய்வு வெளியே வந்ததற்கு பிறகு மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் என்னை அழைத்து சட்ட ஆட்சி மொழி ஆணையத்தின் உறுப்பினராக பதவி கொடுத்து அதே மாவட்ட நீதிபதியாக வாங்கிய ஊதியம் உங்களுக்கு உண்டு என்று சொன்னதற்கு பிறகு எனக்கு வீடு கொடுத்தார்கள் என் மனைவியும் மாவட்ட நீதிபதியாக இருக்கிறார் அவர் வீட்டில் நான் இருக்கிறேன் என்று சொன்னதற்கு பிறகு வாடகைக்கு எனக்கு ஒவ்வொரு மாதமும் கொடுக்கிற தொகை ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஆனால் நான் படிக்கிற போது பத்து மணிக்கு என் வீட்டில் மெயின் ஆஃப் பண்ணி பண்ணிவிடுவார் ஒரே மைந்தார் ஆஃப் பண்ணிடுவாங்க ரமணான் மாதத்தில் சகருக்காக ரெண்டு டு நாலு போடுவாங்க அதுக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடணும் சமையலும் சேர்த்து ஆனால் அப்படி ஒரு வீட்டில் தான் படித்தேன் நண்பர்கள் வீட்டில் போய் படித்திருக்கிறேன் ஆனால் நான் மாவட்ட நம்ம மாவட்ட நீதிபதியாக முன்மாதிரி தலைமை குற்றவியல் நீதிபதியாக நான் கரூரில் இருந்தபோது என் அப்பாவும் நானும் போனோம் என் அப்பாவை அமர வைத்து விட்டு இந்த இந்த கவர்மெண்ட்டு காரில் லெஃப்ட் சைடு உட்கார வைப்பாங்க இல்லையா லெஃப்ட் சைடு தான் டிரைவருக்கு ஆப்போசிஷன் தான் துண்டு போட்டிருப்பாங்க ஆஃபீஸர் உட்கார அந்த இடத்துல உங்கள் அத்தாவை எங்கள் அத்தாவை உட்கார சொன்னேன் அந்த ஓட்டுநரும் டவாலி போட்டிருந்தும் ஐயா நீங்கள் இந்த பக்கம் உட்காருங்க ஐயோ அவர்னால தான் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கிறேன் அவர் உட்காரட்டும் ஃபர்ஸ்ட்டு எங்கள் அப்பாவை உட்கார வச்சுட்டு நான் பக்கத்தில் உட்கார்ந்து போய் தலைமை குற்றவியல் நீதிபதியாக நான் ஏற்கனவே இதை சொன்னதை கேட்டிருப்பீங்க கேட்காதவங்களுக்கு சொல்கிறேன் தலைமை குற்றவியல் நீதிபதியாக போய் உட்கார்ந்ததும் அந்த சார்ஜ் பேப்பரில் கையெழுத்து போகிறதுக்குனால ஒரு ஏ ஃபோர் ஷீட்டு கேட்டேன் சார் கேட்டார்களே அந்த மாதிரி கேட்டேன் கேட்டுட்டு ஒரு கவிதை எழுத போனேன் எங்கள் அப்பா டே இப்போயுமாடானார் அதனால் நான் படிக்கிறப்போ கவிதை எழுதிட்டு இருந்தேன் என் பெயரை முகமது ஜியாவுதீன் என்று தெரிந்தவர்களை விட என் பெயரை தமிழ்நியன் என்று தெரிந்தவர்கள் தான் அதிகம் என்னோடு படிக்கிற நண்பர்கள் எங்கள் அப்பா கேட்டார் டே இப்போயுமா கவிதை எழுத போகிற இவ்வளோ பேர் பார்க்க நிற்கிறாங்கடான்னு இல்லைத்தா ஒரு கவிதை மட்டும் எழுதிக்கிறேன் என்ன எழுதினேன்னு தெரியுமா படிக்கிற போது வறுமையால் என் வீட்டில் விளக்கெரியாது பத்து மணிக்கு நான் இப்போது படித்து நீதிபதியானதால் நான் பயணிக்கும் காரில் கூட தலைக்கு மேல் விளக்கு சொல்கிறது என்று அப்போது எது தரும் கல்வி தரும் சார் சொன்னாரல்ல கல்வியும் ஒழுக்கமும் நம்பிக்கையும் தரும்